தேவையில்லாத ஒரு சண்டைகள், நீங்கள் ஒன்று பேசினா கூட 10 சொல்லுவாங்க. அதே மாதிரி காதல் பண்ணிட்டு திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி அம்மா கிட்ட சொல்கிறீங்க, அப்பா கிட்ட சொல்ல ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணும், எல்லாத்தையும் ஒரு 6 மாதம் தள்ளி போடுங்க. அது சேஃபாக உங்களை பாதுகாக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி திருமணம் ஆகி நல்லபடியாக இருக்கீங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும். இல்லை எப்படி நான் பேசலாம், எப்படி நீங்கள் சொல்லலாம், எப்படி எங்கள் அம்மாவை பற்றி பேசலாம், சண்டைக்கு போனீங்க அப்படின்னா சண்டை பெருசாகி பிரியிற மாதிரி சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருங்க. அதேமாதிரி திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, அவங்களாம் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி நீங்கள் பார்க்கக்கூடிய வரன் கரெக்டாக உங்களுக்கு செட் ஆகுமா, ஜாதக ரீதியாக பாருங்கள், குடும்ப ரீதியாக பாருங்கள், பொருளாதார ரீதியாக பார்த்துட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இதில் பாசிட்டிவ் என்னென்னா, வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு விற்கலாம், இடம் விற்கலாம், பூர்வீக சொத்து கிடைக்கும், பூர்வீக சொத்து விற்று காசு வரும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அதெல்லாம் முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா சில தடங்கள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி உங்களால் அந்த கோர்ட்டு கேஸ்